Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் உஸ்மான் ரோட்டில் இருக்கக்கூடிய Saravana Elite Jewelry ஷாப்புக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களோட செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே 1 கிராம்லேருந்து 1.5 கிராம் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி செட்டு தான் பார்க்க போகிறோம். வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 14% வேஸ்டேஜில் வரக்கூடிய இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா 1 கிராமுக்கே ரொம்ப பார்வையாக வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடலில் வச்சுருக்காங்க. ப்ளைனாகவும் ஜிமிக்கி கம்மல் நிறைய வச்சுருக்காங்க. கீழே ஒரே ஒரு முத்து வர மாதிரியும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டெப் ஜிமிக்கிலையுமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே பார்த்தீங்கன்னா முத்து வந்து நிறைய தொங்குற மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 22 கேரட். நான் வீடியோ எடுக்கிற அன்னைக்கு 1 கிராம் பார்த்தீங்கன்னா 11,700 ரூபா ப்ரைஸில் இருந்துச்சு. இந்த வீடியோவில் நான் ஒவ்வொரு ஜிமிக்கும் தனித்தனியாக எடுத்து காமிக்கல, அப்படியே தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அழகழகான மாடல்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரளிப்பு மாடல், ஃப்ரூட் பேஸ்கெட் மாடல், திராட்சை கொத்து மாடல், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொடை ஜிமிக்கி, இதெல்லாம் நிறைய வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு ஜிமிக்கி மாதிரி வரக்கூடியது. இந்த ஜிமிக்கி என்ன வெயிட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 400 மில்லியில் வருது.
இந்த மாதிரி க்யூட்டாக கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. முன்னாடியெல்லாம் ஜிமிக்கி செய்யணும் அப்படின்னா அரை பவுனுக்கு கீழே செய்யவே முடியாது. ஆனால் இப்போ பாருங்கள், 1 கிராம்லேருந்தே ஜிமிக்கியெல்லாம் ரொம்ப அழகழகாக வச்சுருக்காங்க. இந்த அர்ச்சனை கூட மாடலெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ட்ரெடிஷ்னலாக ஜிமிக்கியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சரவணா எலைட்டில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான பேட்டர்னில் நிறைய வச்சுருக்காங்க. இந்த ட்ரேயில் நம்ம பார்த்துட்டு இருக்க ஜிமிக்கி கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிராம்லேருந்து 1.5 கிராம் வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 2 கிராமில் இருக்கும். ஏன்னா அது வேறு ட்ரேலேருந்து மாற்றி வச்சுருப்பாங்க. மித்த மாதிரி பார்க்கக்கூடியது எல்லாமே 1 கிராம் 1.5 கிராம் அந்த மாதிரி வெயிட்டில் தான் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த ஜிமிக்கி கம்மல் பார்த்தீங்கன்னா 2 கிராமுக்கு மேலே வரக்கூடிய ஜிமிக்கி. அடுத்ததாக இந்த ட்ரேயில் நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த கிளிக்கூண்டு மாடலில் நிறைய ஜிமிக்கி இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா கீழே முத்து தொங்குற மாதிரி இல்லை ப்ளைனாக அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இது எல்லாமே 14% வேஸ்டேஜில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வித்தியாசமாக வருது. வரி பேட்டர்ன்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அழகழகாக இருக்குது. இதில் வந்து ஸ்டெப் ஜிமிக்கியும் வச்சுருக்காங்க. எல்லாமே 1 கிராம் 1.5 கிராம் அந்த மாதிரி வரக்கூடியது. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 2 கிராம் 40 மில்லி வந்து வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக ஒரு கொடை மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பார்வையாக இருக்கிறது மாதிரி ஒரு 1/4 பவுன் அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு ஜிமிக்கி கம்மல் தான். ரொம்ப வந்து அழகாக இருக்குது. பார்க்கவும் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 14% வேஸ்டேஜில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல் தான்.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா 2 கிராம்லேருந்து 200, 2 200 மில்லி அந்த மாதிரி வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல் தான். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஜிமிக்கியெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. பேட்டர்ன் ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகாக வச்சுருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த திராட்சை கொத்து மாடல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஜிமிக்கியெல்லாம் கொஞ்சம் கொடை மாதிரி வரக்கூடிய ஜிமிக்கி. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்கவே பார்வையாகவும் இருந்தது. 2 கிராம் 510 மில்லியில் வருது. ரொம்ப பார்வையாக வரக்கூடிய ஜிமிக்கி தான். இது கீழே பார்த்தீங்கன்னா திராட்சை கொத்து மாடலில் வச்சுருக்காங்க. கொடை மாடல்லையும் நிறைய ஜிமிக்கி வச்சுருக்காங்க. இந்த கேரளா பேட்டர்ன்லாம் நிறைய இருந்துச்சு. பார்க்கவே ஒன்று ஒன்று அழகாக இருந்து கீழே முத்து தொங்குற மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. இந்த வரி பேட்டர்ன்லலாம் நிறைய வந்து ஜிமிக்கி கம்மல் வச்சுருக்காங்க. இப்போல்லாம் இந்த வரி பேட்டர்ன் ஜிமிக்கி வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. அதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா 2 கிராம், 3 கிராம், 3.25 கிராம் அந்த மாதிரி வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி. இந்த ட்ரேலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷனும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய வந்து யூனிக்கான பேட்டர்ன் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதில் வந்து கீழே முத்து தொங்குறது மாதிரி நிறைய ஜிமிக்கி வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஸ்டெப் ஜிமிக்கியெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்குது இந்த திராட்சை கொத்து மாதிரி வரக்கூடிய மாடல். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 3 கிராம் 60 மில்லியில் வரக்கூடிய ஜிமிக்கி. பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்குது.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 கிராம் 970 மில்லி வெயிட்டில் வரக்கூடிய கிளிக்கூண்டு மாடல் ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ அடுத்தது பார்க்கக்கூடியது இதுவும் அதே மாதிரி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு ஜிமிக்கியுமே பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. ரொம்ப யூனிக்காக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து கோல்டு கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோ வந்திருக்குது. சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து உங்களுக்கு கோல்டு கலெக்ஷனில் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.